திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் கலெக்டர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி கலந்து கொண்டு பேசியதாவது: வத்தலக்குண்டு அரசு மருத்துவமனையில் உணவு வழங்கும் போது சரியான அறிவிப்பு இல்லாமல் உணவு வழங்கப்படுவதால் நோயாளிகளுக்கு தகவல் தெரிவதில்லை. எனவே பெல் அடித்து உணவு வழங்கும் முறையை கொண்டு வர வேண்டும். விளாம்பட்டியில் வண்டிப்பாதையை ஆக்கிரமித்து கட்டிடம் கட்டுகின்றனர். எழுவனம்பட்டியில் உள்ள மில்லில் வெளியேறும் கழிவு நீரால் அப்பகுதியில் நிலத்தடி நீர் உப்பு தண்ணீராக மாறிவிட்டது என பேசினார்.
திண்டுக்கல் மாவட்ட தலைவர் கோபால் அவர்கள், துணைத் தலைவர் தலைவி அக்கா, சாரு எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்க, வந்திருக்காங்க. இன்னைக்கு கலெக்டர்கிட்ட ஒரு கோரிக்கை மனுவை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்கோம். என்ன கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம்னா, தலைவரும் கோரிக்கை மனு கொடுத்துருக்காரு. என்ன கோரிக்கை மனுனா, திண்டுக்கல் வத்தலக்குண்டு அந்த ஜிஹெச்ல பாருங்க, அங்க தங்கி இருக்கவங்களுக்கு சாப்பாடு எப்போ கொடுப்பாங்க அந்த ஜிஹெச்ல தெரியல. அந்த ஜிஹெச்ல தங்கி இருக்கவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சார் ஒரு மணி அடிச்சா நாங்கெல்லாம் போய் தட்டு எடுத்துட்டு சாப்பாடு வாங்கிடுவோம், ஆனா ஒரு சத்தமே இல்லாம சாப்பாடு எல்லாரும் கொடுக்குறாங்க, நாங்க அந்த சத்தம் கேட்காத பட்டினியா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்க கலெக்டர் அவர்கிட்ட நீங்க திண்டுக்கல் ஜிஹெச்சுக்கு உடனடியாக அந்த வத்தலக்குண்டு ஜிஹெச்சுக்கு உடனடியாக நீங்க உதவி செய்யுமாறு, அந்த நோயாளி காப்பாற்றுமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டோம். தீவிர அவசர சிகிச்சை பிரிவு எப்போ வரும் அப்படிங்கிற கேள்வியை நாங்கள் கலெக்டர் கேட்டிருக்கிறோம். இன்னும் அப்போ எழுவனம்பட்டி ஒரு 19 கிராமம் கழிவு நீர்னால உப்பு தண்ணியா மாறிடுச்சு. அதை வந்து அவசர காலமாக நீங்க ஒரு குழு போட்டு நீங்க அதை ஆய்வு செய்யுங்க, அந்த விவசாயிகளை காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துருக்குறோம்.